வழியாக நமது துன்பங்கள் என்னும் கணைகளை ஒப்புக் கொடுப்போம், நமது குடும்பங்களை ஒப்புக் கொடுப்போம், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம். இப்பொழுது அருட்தந்தை பீட சிறுவர்களோடு தூவம் காட்ட நற்கருணை ஆண்டவருடைய அந்த பிரசன்னத்தோடு வருவார். எனவே அனைவரும் முதல்ல இந்த பக்கம் அப்படியே நீங்கள் திரும்பி நற்கருணை ஆண்டவரை நோக்கி நீங்கள் ஒவ்வொருவரும் கையை அவருடைய அவருக்கு முன்பாக நீட்டி உங்களையே ஒப்பு கொடுத்து உங்களுடைய தேவைகளோடு உங்களையே ஒப்பு கொடுத்து ஜெபிக்க அன்போடு அழைக்கின்றேன். பிரியமானவர்களே, உங்களுடைய இடத்திற்கு மணி அடிக்கிறாங்களே, மணி வேண்டாம். உங்களுடைய இடத்திற்கு நற்கருணை ஆண்டவர் வரும் வரை கரங்களை குவிப்போம். கரங்களை குவித்து நம்மையே ஒப்பு கொடுப்போம். தாயின் கருவில் நாம் உருவான அந்த நாள் முதல் இதோ நம்மை காத்து வழிநடத்தி கொண்டிருக்கிற நற்கருணை ஆண்டவர் நமக்கு அருகாமையிலே வந்து கொண்டிருக்கிறார். கண்ணி மணி போல காத்து வழிநடத்தி வருகிற நற்கருணை ஆண்டவர் இதோ நமக்கு முன்பாக பிரசன்னமாயிருக்கிறார். அவருடைய கரத்திலே நம்முடைய குடும்பங்களை ஒப்பு கொடுத்து வேண்டி பாடி ஜெபிப்போம். கருவிலே தாயின் கருவிலே உருவா என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, இவ்வளவாய் அன்பு வைத்தீரே.
கருவிலே தாயின் கருவிலே உருவான நாள் முதலாய் கண்மணி போல் காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, இவ்வளவாய் அன்பு வைத்தீரே.
ஆராதிப்பேனா,
ஆராதிப்பேனா, ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா, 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 ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா.
கருவிலே தாயின் கருவிலே உருவான
நாள் முதலாய்
கண்மணி போல் காத்து வந்தீரே.
என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, என்னில் எவ்வளவாய் அன்பு வைத்தீரே.
மணி எங்கடா?
ரட்சித்தீரே கிருபையா, காத்தீரே தயவினா. ரட்சித்தீரே கிருபையா, காத்தீரே தயவினா. மீட்டீரே இரத்தத்தா, தூக்கினீர் இரக்கத்தா. மீட்டீரே இரத்தத்தா, தூக்கினீர் இரக்கத்தா. ஆராதிப்பேனா, ஆராதிப்பேனா, ஆராதிப்பேனா. எல்லோரும் இணைந்து பாடுவோம். ஆராதிப்பேனா, ஆராதிப்பேனா, ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா. கருவிலே தாயின் கருவிலே உருவான நாள் முதலாய் கண்மணி போல் காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, என்னில் எவ்வளவாய்
அன்பு வைத்தீரே.
என் ஆசை நாயகா, இனிய மணவாளா, என் ஆசை நாயகா, இனிய மணவாளா, எப்போது உன் முகத்தை நேரில் காண்பேனோ, எப்போது
உன் முகத்தை நேரில் காண்பேனோ?
ஆராதிப்பேனா,
ஆராதிப்பேனா,
ஆராதிப்பேனா, ஆராதிப்பேனா, ஆராதிப்பேனா,
ஆராதிப்பேனா,
ஆயுள் நாளெல்லாம்
ஆராதிப்பேனா.
கருவிலே, தாயின் கருவிலே உருவான
நாள் முதலாய்
கண்மணி போல் காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ
தெரியலையே,
என்னில் இவ்வளவாய்
அன்பு வைத்தீரே.
ஆராதிப்பேனா,
ஆராதிப்பேனா ஆயுள் நாளெல்லாம், ஆராதிப்பேனா, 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 ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா.
கருவிலே, தாயின் கருவிலே உருவான
நாள் முதலா
அன்பின் ஆண்டவரே, இதோ நாங்கள் எங்கள் தாயின் கருவில் உருவான நாள் முதல் இந்த நாள் வரை எங்களை காத்து வழிநடத்தி வருகிறீரே.
என்னதவோ தெரியலையே, இவ்வளவா அன்பு வைத்தீரே.
இதோ எங்களோடு பிரசன்னமாயிருக்கிறீரே, எங்களோடு கடந்து வருகிறீரே, எங்களுக்கு அதிகமே கொண்டிருக்கிறீரே. அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கக்கூடியவரே, நற்கருணை ஆண்டவரே, நலம் தரும் மருத்துவரே, இதோ உமது பிள்ளைகள் பல்வேறு விதமான கனவுகளோடு இதோ உமக்கு முன்பாக மண்டியிட்டு இருக்கிறோம், உம்மை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், உம்மை தொழுகிறோம்.
கருவிலே தாயின் கருவிலே உருவான நாள் முதலா கண்மணி போல் காத்து வந்தீரே.
எங்களை ஆசீர்வதியும். 12 ஆண்டுகள் பெரும்பாடுபட்டு எங்களுக்கு சுகத்தை கொடுத்தீரே.
என்னதவோ தெரியலையே, இவ்வளவாய் அன்பு வைத்தீரே.
உம்மை தேடி வந்த பாவிகளை மன்னித்து ஏற்றுக்கொண்டீரே. உமது அன்பு சீடர்களாக அனைவரையும் ஏற்றுக்கொண்டீரே. ஆண்டவரே, அன்பின் ஆண்டவரே, வல்லமை உள்ளவரே, இதோ நாங்கள் உம்மை தொழுகிறோம்.
ஆராதிப்பேனா, ஆராதிப்பேனா, ஆயுள் காலமா ஆராதிப்பேனா, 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 ஆயுள் காலமா ஆராதிப்பேனா, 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 ஆயுள் காலமா ஆராதிப்பேனா.
உமது வல்லமையை எங்களுக்கு தாரும். உமது வல்லமையை பெற்றுக்கொண்டு எங்களுக்கு உமது ஆசீர்வாதங்களை தந்தருளும். கருவிலே, தாயின் கருவிலே உருவான கண்மணி போல் காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, என்னில் இவ்வளவாய் அன்பு வைத்தீரே. கருவிலே,
தாயின் கருவிலே உருவான நாள் முதலா கண்மணி போல் காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, இவ்வளவாய் அன்பு வைத்தீரே.
என்னில் ஆராதிப்பேனா,
ஆராதிப்பேனா, ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா, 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 ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா, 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 ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா, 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 ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா.
கருவிலே, தாயின் கருவிலே உருவான நாள் முதலா கண்மணி போல் காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, என்னில் இவ்வளவாய் அன்பு வைத்தீரே. மாண்புயர் கீதம் பாடி தொடர்ந்து ஆண்டவரை ஆராதித்து பாடி ஜெபிப்போம்.
மாண்புரையோ வரும் மனத்தை தாழ்ந்தே பணிந்தே ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. ஒழுங்க நானே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. யாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் தெய்வத்தின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருபாலினமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆவியானவர்க்கும் அளவில்லாத சர்வ புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
வானின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்தில் உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்து உணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். சிறப்பு ஆசி பெற மன்றாடுவோம். இறைவனின் சிறப்பு ஆசி வேண்டி மன்றாடுவோமாக.
இரக்கமிகுந்த ஆண்டவரே, நீர் இப்பூவுலகில் வாழ்ந்தபோது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நற்சுகம் அளித்தீரே. உடல் மன நோயால் வருந்தும் எம்மை கண்ணோக்கி அருளும். உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் கண்டுணரச் செய்தருளும். புனித வனத்து அந்தோணியாரின் வேண்டுதல்களாலும் அவருடைய பரிந்துரைகளினாலும் நாங்கள் உள்ளும் புறமும் நலம் பெற்று வாழ அருள் தாரும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது தெய்வீக ஆசி உமது பிள்ளைகளாகிய இவர்கள் மீது பொழிவீராக. உம் சமாதானமும் இரக்கமும் இவர்களது வீட்டில் இடம் பெறுவனவாக. சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக. தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக. ஆண்டவரே, உமது திருப்பெயரின் மகிமை இவர்களிடம் விளங்கச் செய்யும். இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசீர்வதியும். நீரே தூயவர், நீரே இரக்கமுள்ளவர். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
இருப்பாராக.
நற்செய்தியின் தூய வாழ்வுக்கு சிறந்த சாட்சியாய் திகழும் புனித வனத்து அந்தோணியாரின் பரிந்துரையால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும், உங்களுக்கு காப்பாற்ற உங்களுக்குள்ளும், உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும், உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும், உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. இத்திருத்தலத்திலே மாட்சிமையுடனும் இரக்கத்துடனும் வீற்றிருப்பவரான எங்கள் பாதுகாவலரான புனித வனத்து அந்தோணியாரே, இறைவனின் பிரிய ஊழியரே, உமது ஆன்மா இறை அன்பினால் பற்றி எரிந்ததே. நாங்கள் அனைத்திற்கும் மேலாக இறைவனை அன்பு செய்யவும் அவரை மேன்மேலும் அறியவும் அவருக்காகவே வாழவும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நாங்கள் பிறரையும் எங்களைப் போலவே அன்பு செய்து சகோதர பாசத்தோடு வாழ்ந்து விண்ணுலகில் நாங்கள் எல்லாரும் வந்து சேரும்படி எங்களுக்கு அருள் பெற்று தாரும். எங்கள் பாதுகாவலரான புனித வனத்து அந்தோணியாரே, எமது துன்ப வாழ்க்கையில் உமது பாதுகாவலை மன்றாடுகிறோம். எங்கள் மேல் இரக்கம் வைத்து எங்கள் குடும்பங்களையும் நாங்கள் செய்கிற தொழிலையும் வேலைகளையும் ஆசீர்வதியும். உமது மன்றாட்டால் எங்களை வியாதிகளில் இருந்தும் தீங்குகளில் இருந்தும் காத்தருளும். துன்பப்படுகிறவர்களுக்கு மேலான ஆதரவை அளிக்கும் புனித வனத்து அந்தோணியாரே, உம்மை தேடி வரும் எங்கள் மேல் இரக்கம் வைத்து நாங்கள் பாவத்தில் விழாதபடி எங்களை காப்பாற்றும். பகை, வன்மம், சண்டை, பழிவாங்கும் தன்மை, இரக்கமற்ற தன்மை ஆகிய தீமைகளில் இருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் அசட்டைத்தனத்தை அகற்றி இனிமேல் திருவருட் சாதனங்களை அடிக்கடி தகுந்த விதமாய் பெற வேண்டிய ஆவலை எங்களுக்குள் தூண்டியருளும். மேலும் அகில உலக திருச்சபைக்காகவும் திருச்சபையின் பணியாளர்களுக்காகவும் வேண்டுகிறோம். உமது புனிதமும் ஜெபதவமும் வேட்கையும் எங்களையும் பற்றி கொள்ள வேண்டியருளும். நாங்கள் யாவரும் உம்மோடு கூட விண்ணுலக நிலைவாழ்வில் பங்கு கொள்ள இறைவன் அருள் புரியும்படி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அமர்ந்து கொள்வோம். பிரியமானவர்களே, 2 மாத கால இடைவெளிக்கு பிறகு மீண்டும் புனித வனத்தந்தோணியாருடைய திருத்தலத்தை நாடி தேடி வந்து அவருடைய நவநாள் திருப்பலி வழியாக இறைவனிடம் நம்மையே ஒப்பு கொடுத்து ஜெபித்திருக்கிறோம். தொடர்ந்து புனித வனத்தந்தோணியாருடைய பரிந்துரை நிச்சயமாய் நமக்கு உண்டு. பல்வேறு விதமான தேவைகள் நமக்கு இருக்கிறது. எல்லா தேவைகளோடும் நாம் ஜெபித்திருக்கிறோம். நற்கருணை ஆண்டவரை தொட்டிருக்கிறோம். அவருடைய கரத்தில் நமது கரத்தை ஒப்பு கொடுத்து ஜெபித்திருக்கிறோம். நிச்சயமாய் அவருடைய வல்லமை, அவருடைய ஆசீர் அனைவருடைய குடும்பங்களுக்கும் நிறைவாக கிடைப்பதாக. பிரியமானவர்களே, இன்றைய இந்த முதல் வெள்ளி திரு நிகழ்வுகளையும் புனித வனத்தந்தோணியாருடைய நவநாள் திருநிகழ்வுகள் அனைத்தையும் தலைமையேற்று நடத்திய அருள் தந்தை கிளின்டன் தற்போது இளையான்குடியில் உதவி பங்கு தந்தையாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அருள் தந்தை கிளின்டன் அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக துடிப்புள்ள தந்தை அவருடைய பணி சிறக்க வாழ்த்தி உங்கள் அனைவரின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பாடல்கள் பாடி நம் அனைவரையும் ஜெப மழையில் நனைத்த உதவியாக இருந்த நமது வேதியர் லூர்துசாமி அவர்களுக்கும் பாடல் குழுவினருக்கும் நமது நன்றிகளும் பாராட்டுகளும். வெளியூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய குறிப்பாக சூரியன்கோட்டை, திருகள்ளி, கல்லடிதிடல், அளவடங்கால், சேத்திடல், RS மங்கலம், ராதானூர், எட்டியத்திடல், செங்குடி, கீழ உச்சாணி பங்குகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய, இன்னுமாய் வெளியூர்களிலிருந்து சிவகங்கை, காளையார்கோயில் பகுதிகளிலிருந்து ஒரு சில முகங்கள் தெரிகிறது. எனவே நமது மறைமாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய புனித வனத்த அந்தோணியாருடைய அன்பு பக்தர்களாகிய உங்கள் அனைவருக்கும் எங்கள் அனைவரின் நன்றிகளையும் ஜெபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். உங்கள் அனைவருக்கும் இப்பொழுது இனிப்பு பன் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்கள் இரவு உணவானது வெளியூர் பக்தர்கள் அனைவருக்கும் வழங்கப்பட தயாராக இருக்கிறோம். இன்றைய இரவு உணவை உபயம் செய்கிற குடும்பத்தார் திருவாளர் அஜித் வின்சென்ட், திருமதி உஷா கரோலின் மேரி, திருகள்ளியில் பிறந்து இப்போது சென்னையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த குடும்பத்தார் நம் அனைவருக்கும் இன்றைய நாளிலே வெளியூர் பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவை உபயம் செய்கிறார். எனவே அவருக்கு உங்கள் அனைவரின் சார்பாக எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றிலிருந்து சாப்பிட்ற இரவு உணவு உங்கள் அனைவருக்கும் பாக்குமட்டை தட்டில் அல்ல, மாறாக புதிதாக சில்வர் பிளேட்ஸ் 200 பிளேட்ஸ் வாங்கியிருக்கிறோம். அந்த சில்வர் பிளேட்டில் உங்களுக்கு உணவு பரிமாறப்படும். நீங்கள் வாங்கிட்டு, கல்வி தான் இருக்குது, நீங்கள் வாங்கிட்டு லேசாக அலசி வச்சுட்டு நீங்கள் போனால் போதும். காலையில் நாங்கள் கழுவி பத்திரமா எடுத்து வச்சுக்கிடுவோம். அதனால் இந்த மாதத்திலிருந்து 200 பிளேட்ஸ் நமக்கு உதவி உபயம் செய்தவர், ஸ்பான்சர் செய்தவர் என்னுடைய நண்பரும் மந்திக்கம்மாயில் பிறந்து அளவடங்கானில் பெண் கட்டி இப்பொழுது பெங்களூரில் லாயராக பணியாற்றி கொண்டிருக்கிற எனது நண்பர் திருவாளர் ஆரோக்கிய டேவிட் அவருக்கும் அவருடைய மனைவி சசி ரூபியா அந்த குடும்பத்தாருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் ஃப்ரெண்டுகிட்ட ரொம்ப கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 200 பிளேட்ஸ் 150 தான் கேட்டேன், அவர் 200 வாங்கி கொடுத்தார். இன்னும் ஒரு 50 பிளேட்ஸ் இருந்தால் அது இல்லைன்னா பாக்குமட்டை தட்டு எடுக்க சொல்லியிருக்கிறேன். அதனால் அது இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதனால் யாராவது 10 10 பிளேட்ஸ் அப்படின்னா 5 பேர் சேர்ந்தால் 50 பிளேட் ஆயிரும். காளையார் கோயில் தமிழ்நாடு பாத்திர கடையில் தான் வாங்கணும். சப்போஸ் யாராவது நீங்கள் அதை கொடுக்க விரும்பினால் ஒரு பிளேட்டு 135 ரூபாய் நினைக்கிறேன், 130 135. அதனால் யாராவது நீங்கள் வாங்கி கொடுக்க விரும்பினால் நீங்கள் காசை கொடுங்க, அதே இடத்துல அதே மாதிரி பேர் வெட்டி நாங்கள் வாங்கி விடுவோம். அதனால் ஒரு 50 பிளேட் வாங்கினா நன்றாக இருக்கும். 50க்கு 100க்குள்ளே வாங்கினா நன்றாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாம் தான் சாப்பிட போகிறோம். அதனால் பாக்குமட்டை தட்டு, ஒரு பாக்குமட்டை தட்டு 7 ரூபா வருது. அப்போ அதை வேஸ்ட், சாப்பிட்டோன்னா தூக்கி போட்டுறோம். இதுனா நம்ம இன்னும் ஒரு 15 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு பயன்படுத்தலாம். வேறு நல்ல காரியத்துக்கும் ஆலய காரியங்களுக்கும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால் உபயம் செய்த என்னுடைய நண்பர் ஆரோக்கிய டேவிட் குடும்பத்தாருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த வாரம் இந்த மாதம் கொஞ்சம் கூட்டம் கம்மி. ஏன்னா 2 மாதம் ஆனதுனால அப்படியே அந்தோணியாரை கொஞ்சம் பேர் மறந்துட்டாங்க போல இருக்கு. அப்படி இல்லை, நிறைய ஊரில் திருவிழா, அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு இப்போ தான் பிள்ளைங்கள்லாம் போயிருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் அந்தோணியாருடைய அவருடைய புகழ் பரப்ப வேண்டும் அப்படின்னா நீங்கள் மட்டும் வந்தால் பத்தாது, உங்கள் பேரை சொல்லி இன்னும் 5 பேர் வரணும். அவருடைய மகிமையை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த வல்லமையை உங்களைப் போல மற்றவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நீங்கள் அந்தோணியாருக்கு செய்கிற காரியமாக இருக்கும். அந்தோணியார் வழியாக இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க உங்களை அன்போடு நான் வேண்டிக் கொள்கிறேன். அதே போல் நம்ம ஒவ்வொரு மாதமும் இரவு உணவுக்கு 10,000 ரூபாய் சாலிடாகிறது. அதே போல் பன்னுக்கு 3,000 ரூபாய், 2,000லிருந்து 3,000 ரூபாய் ஆகிறது. இந்த மாதத்தில் நமக்கு பன் உபயோகம் செய்ய ஒரு 1000 ரூபாய் சேத்துப்பட்டை சேர்ந்த தங்கராஜ் அவருடைய மகன் ஜீவானந்தம் கொடுத்திருக்கிறார். எனவே அந்த நல்ல உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் பரிமாற தயாராக இருக்கிற நமது இறைமக்கள் பேரவையினர், கிராம இறைமக்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு முக்கியமான காரியம், அடுத்த மாதம் இந்த இடத்துல புதுமை ஆலயத்தில் முதல் வெள்ளி திரு நிகழ்வுகள் நடைபெறுமா என்று தெரியல. ஏன்னா நாளை மறுநாள், இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா, திங்கக்கிழமையிலிருந்து இந்த இரண்டு ஆலயங்களும் புதுப்பித்தல் பணியானது நடைபெற இருக்கிறது. முதல்ல புதுமை ஆலயம், இந்த ஆலயம் முதலிலே ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அதனால் ஒருவேளை இங்கே இல்லைன்னா வெளியே இருக்கும், வெளியே இல்லைன்னா பங்கு ஆலயத்தில் அது சீரும் சிறப்புமாக நடைபெறும். எந்த தடையும் இல்லாமல் அது நடைபெறும். அதனால் நீங்கள் தவறாது ஒவ்வொரு மாதமும் தலைவெள்ளிக்கிழமை இங்கே வருகை புரிந்து வனத்தந்தோணியாருடைய பரிந்துரையை பெற்று விண்ணக தந்தையுடைய ஆசிரியரை பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கிறேன். திங்கட்கிழமையிலிருந்து தொடங்க இருக்கிற இந்த பணியானது, இந்த ஆலய வளாகமானது, இந்த இரண்டு ஆலயங்களும் திருத்தலங்களும் இன்னும் செழிக்க வேண்டும். புனித வனத்தந்தோணியாருடைய புகழ் பரப்ப நாம் அனைவருமே இணைந்து ஒத்துழைக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் யாராவது நன்கொடைகள் கொடுக்க விரும்பினால் என்னை சந்தித்து அதற்குரிய அந்த நன்கொடை ரசீதையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சிறுதுளி பெருவெள்ளம். எனவே நீங்கள் அனைவரும் அந்தோணியாருடைய பக்தர்கள். உங்களால் முடியவில்லை என்றாலும் உங்களுக்கு தெரிந்த நபர்கள் மூலமாக எத்தனையோ அந்தோணியார் பக்தர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் அழைத்து வந்து நன்கொடைகள் பெற்றுத்தந்து இந்த இரண்டு ஆலயங்களும் புதுப்பிக்கப்பட, இந்த ஆலய வளாகம் ஜொலிக்க உங்களது பரிந்துரையையும் உங்களது வல்லமை மிக்க ஜெபத்தையும் நாடி நிற்கிறேன். முழங்கால் படியிட்டு இறுதி பாடலுக்கு பிறகு இங்கிருந்து நாம் அனைவரும் கலைந்து செல்வோம். பிரியமானவர்களே, 250 பேருக்கு நான் உணவு ஏற்பாடு செய்திருக்கிறேன். நிச்சயமாக அது 275 பேர் சாப்பிடலாம். ஆனால் இங்கே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. அதனால் முதல்ல வெளியூர் பக்தர்கள் எல்லாம் சாப்பிட்டதுக்கு பிறகு நல்லா இருந்து மற்றவங்க நீங்கள் உணவருந்தி விட்டு செல்ல அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இருந்தால் கோச்சிக்கக்கூடாது, உள்ளூர் மக்கள் கோவித்துக் கொள்ளக்கூடாது. முதல்ல நான் கூட்டம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் வெளியூர் மக்கள் முதலில் உணவருந்தி விட்டு சென்ற பிறகு நிறைய இருக்கும் என்று நினைக்கிறேன். இருந்து உணவருந்தி விட்டு செல்ல கேட்டுக்கொள்கிறேன்.
புதுமை வல்லலே புனித அந்தோணியாரே, உம் புகழ் பாடும் பக்தர் குரல் கேட்டிடுவாயே, எந்தன் குறைகளெல்லாம் போக்கிடுவாயே. புதுமை வல்லலே புனித அந்தோணியாரே, ஐயா உம் ஆலயம் அருள் வேண்டி வந்தோம், அருள் வீசும் திருமுகத்தை கண்குளிர கண்டோம். ஐயா உம் ஆலயம் அருள் வேண்டி வந்தோம், அருள் வீசும் திருமுகத்தை கண்குளிர கண்டோம். பாரும் எங்கள் நெஞ்சமே, உம்மிடமே தஞ்சமே. பாரும் எங்கள் நெஞ்சமே, உம்மிடமே தஞ்சமே. தேனமுள்ள அமைதியினை தந்திடுவாயே, தேனமுள்ள அமைதியினை தந்திடுவாயே. புதுமை வள்ளலே புனித அந்தோணியாரே, உம் புகழ் பாடும் பக்கத்துடன் கேட்டிடுவாயே, எங்கள் குறைகளெல்லாம் போக்கிடுவாயே. புதுமை வள்ளலே புனித அந்தோணியாரே.
குடும்பங்களின் தலைவரான அர்ச்சியசிஷ்ட சூசையப்பரே, பங்கின் பாதுகாவலரான புனித வனத்தந்தோணியாரே, மறை மாவட்ட பாதுகாவலரான புனித அருளானந்தரே, புனித வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதாவே, புனித செபஸ்தியாரே, புனித மைக்கேல் தூதர்களே, புனித புனிதைகளே, கிறிஸ்து ராஜா வாழ்க.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ராஜ்யம் வருக.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இயேசுவே உமக்கு புகழ்.
ஆமென். இயேசுவே உமக்கு நன்றி. மரியே வாழ்க. புனித வனத்து அந்தோணியார் நாமம் வாழ்க.